Mulla Nasiruddin அவர்களே, என்ன நீங்க மன்னிக்கணும். என்னால உங்களை பிரம்மா, விஷ்ணு, சிவனை சந்திக்க வைக்க முடியாது. என்னால இது மட்டும் முடியாது.
அப்போ சரி, நிம்பள் தோத்துடுச்சினா போட்டே சவால் படி நிம்பளுக்கு குடுமி மகாராஜாவோட மீசே நம்மளுக்கு கொடுக்கணும்.
ஜாக்கிரதை, இல்லனா நான்.
மகாராஜா,
கவலைப்படாதீங்க மகாராஜா, கவலைப்படாதீங்க. இன்னும் பண்டிதே ராமகிருஷ்ணா தோல்வி ஒத்துக்கலே. தோல்வி ஒத்துக்கிற வரைக்கும் நிம்பளுக்கு மீசைக்கு ஒண்ணும் ஆவாது. அது நாளைக்கு வரைக்கும் நேரம் இருக்கும், கவலைப்படாதீங்க.
முல்லா நசுருதீன் அவர்களே, இருந்தாலும் உண்மையான கடவுளை பார்க்கறது முடியாத காரியம்.
மகாராஜா, ஒரு முடியாத காரியத்தை முடிக்க கொஞ்சம் அறிவு இருந்தா போதும். பண்டிதே ராமகிருஷ்ணாவோட அறிவே பத்தி தான் பக்தாதுக்கே தெரியுமே. ஓஹோ, இப்போ புரியுது. நிம்பளுக்கு நிம்பள் மீசை பத்தி கவலே வருது மகாராஜா. அதனால என்ன இப்போ ஒரு முறை மீசை போச்சுன்னா மறுபடியும் வளரும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீங்க இந்த புதிருக்கான பதில கண்டிப்பா கண்டுபிடிப்பீங்க. என்ன
பண்டிதே ராமகிருஷ்ணா, ஞாபகம் இருக்கட்டும், இவங்க எல்லாமே உண்மையிலே நேர்ல பார்க்கணும். அவங்களே மாதிரி நகலை எனக்கு காட்டக்கூடாது.
அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அது வந்து தமிழே நம்ம அதே எப்படி சொல்லுது, அது வந்து மாதிரி மாதிரி அவங்க மூணு பேரையும் நம்ம நேர்ல பார்க்கணும். அவங்கள மாதிரியே ஒன்னே காட்டக்கூடாது, புரிஞ்சுதா?
ஆஹா, இது நல்லா இருக்கே. முல்லா நசுருதீன் அவர்களே, உங்களுக்கு தமிழ் இப்போ ரொம்ப நல்லா வருது. உங்களுக்கு இவ்ளோ நல்லா தமிழ் தெரியும் போது ஏன் நீங்க தமிழே பேசாது? பேசலாம்ல?
இதுக்கும் ஒரு புதிர் இருக்கு.
அப்படியா?
அதுக்கும் நீங்க பதில் சொல்றீங்களா ராஜ்குரு?
வேண்டாம், ரொம்ப நன்றி, எனக்கு வேண்டாம்.
இப்ப நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க ராமா? நேரத்தை வீணடிக்காம போய் 3 கடவுளையும் தேடு.
சரி மகாராஜா, நான் இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறேன். நான் கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க.
நன்றி.
கிளம்புங்கோ கிளம்புங்கோ.
கிளம்பு பண்டித ராமகிருஷ்ணா, கிளம்பு. போய் தீர்வை கண்டுபிடிச்சிட்டு வா.
மகாராஜாவுக்கு வணக்கம். மகாராஜா, இவன் ஒரு திருடன். கொல்லனோட இரும்பு பட்டறைக்குள்ள போய் சுத்தியல் திருட முயற்சி பண்ணிருக்கான். மக்கள் அதை பார்த்துட்டு கையும் களவுமா இவனை பிடிச்சிருக்காங்க.
இதுக்காக நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா? அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நீ செஞ்ச தப்ப நீயே ஒத்துக்கிற. நீ திருடி இருக்க. அப்படின்னா நீ பண்ண தப்புக்கான தண்டனையை உனக்கு கொடுத்தாகணும். உனக்கான தண்டனை என்னன்னா, நீ திருட போன அந்த இரும்பு பட்டறை அடுத்த 3 நாட்களுக்கு நீ சுத்தம் பண்ணி ஆகணும்.
மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த தண்டனை கொஞ்சம் குறைவுன்னு தோணுது.
குருஜி,
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
இவனை கூட்டிட்டு போங்க.
மகாராஜா, நான் புதிருக்கான பதிலை தேடிக்கிட்டு இருந்தேன். அப்படி மட்டும் இல்லைன்னா என்னுடைய கண்காணிப்புல இந்த மாதிரி தப்பு நடந்திருக்காது.
மகாராஜா, பாத்தீங்களா திருடங்களுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் வந்துருச்சுன்னு? இவங்கெல்லாம் பட்ட பகல்லையே இரும்பு பட்டறைக்குள்ள போய் சுத்தியல திருடுறாங்க.
வாய்ப்பு கிடைச்சா வேற எதையாவது திருட கூட முயற்சி பண்ணுவாங்க.
ஐயா ராஜ்குரு, திருட்டு தைரியமும் வாய்ப்பும் கலந்தது. இங்கு நிறைய பேருக்கும் தைரியம் கிடையாது. தைரியம் இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கிறது இல்லே. அதனால்தான் மீதி இருக்கிற நாம எல்லாரும் நேர்மையா வாழ வேண்டி இருக்கும். நம்பிக்கை வரல, நீங்கள் ஒருத்தருக்கும் தைரியமும் வாய்ப்பும் ரெண்டும் கொடுத்து பாருங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
இல்ல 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 முல்லா நசுருதீன் அவர்களே, எனக்கு நீங்க சொன்னதுல நம்பிக்கை இல்ல. என்ன பாருங்க, நான் என்னைக்காவது திருடி இருக்கேனா?
ஆமா.
இல்லவே இல்ல. அட திருடுறத விட்டுருங்க, எனக்கு திருடணுங்கிற நினப்பு கூட கொஞ்சம் கூட வந்ததே இல்ல. நான் இது வரைக்கும் யாருக்காவது பொய் சத்தியம் பண்ணிருக்கேனா?
பண்ணிருக்கீங்க.
பண்ணதே இல்ல. நான் இந்த சமுதாயத்துல என் வாழ்க்கை முழுக்க ஒரு துறவி மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன மாதிரி
மேதாவி.
மேதாவி.
ஆமா,
என்ன மாதிரி ஒரு மேதாவி வேற யாரும் இல்ல, எங்கேயுமே இல்ல, இருக்கவும் முடியாது.
ஆமா.
முல்லா நசுருதீன் அவர்களே,
மகாராஜா,
இப்ப நடந்த இந்த ஒரு தவற வச்சு விஜயநகர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க தவறா நினைச்சிட வேண்டாம். விஜயநகரத்து மக்கள் நேர்மையானவர்கள், கடுமையா உழைக்கக்கூடியவர்கள்.
நம்மளுக்கு நான் சொன்னதே நிரூபிக்க முடியும் மகாராஜா.
எப்படி?
அதுக்கு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நீங்க ஒண்ணு சொல்லணும். ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு கிணத்துக்குள்ளே எல்லாரும் ஒரு ஒரு பானை பாலே ஊத்தணும்.
கிணத்துக்குள்ள பாலா?
அப்புறம் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடும். பாலு பாலா தனி தனியா.
ஆமா முல்லா நசுருதீன் அவர்களே, ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி இந்த பந்தயத்துல நீங்க தோத்துட்டீங்கன்னா மகாராஜா மீச பத்தினதை ரத்து பண்ணிடணும். இங்க பாருங்க, பண்டித ராமகிருஷ்ணனுக்கும் உங்களுக்கும் நடுவுல இருக்கிற போட்டியில எங்க மகாராஜாவோட மீச வந்து மாட்டிருக்கு. சொல்லுங்க, இதுக்கு நீங்க ஒத்துப்பீங்களா மாட்டீங்களா?
ராஜ்குரு,
குருஜி, ஒருவேளை முல்லா நசுருதீனால அவர் சொன்னதை நிரூபிக்க முடியலன்னா அதுக்காக அவர் என்ன பண்ணணும்னா அவருடைய புதிர் கேள்விகளை இதோட நிறுத்திக்கணும்.
அப்படி போடுங்க.
இதுதான் சரி மகாராஜா, இதுதான் சரி.
சரியானது, சரியானது.
உண்மைதான், இப்படி நடந்தாதான் சரி மகாராஜா.
ஆமா மகாராஜா, ரொம்ப சரியா சொன்னீங்க.
சரி சரி, நம்ம ஒத்துக்குதோ.
சரி மகாராஜா, நம்ம கிளம்புது. நாளைக்கு காலையில வரும். நம்ம இப்போ போயிட்டு வருது.
சலாம்.
ஓ,
சலாம் சலாம் சலாம். போயிட்டு வருது.
போயிட்டு வாங்க.
சலாம் சலாம் சலாம்.
சலாம்.
நாளைக்கு வருது, நாளைக்கு வருது, நாளைக்கு வருது.
மகாமந்திரி அவர்களே.
மகாராஜா, எனக்கு புரிஞ்சது மகாராஜா. இதை நம்ம ஊர் மொத்தமும் அறிவிக்க ஏற்பாடு பண்றேன்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
வாழ்க வாழ்க.
ராமா, கேள்விக்கான தீர்வோடு இந்த முல்லா நஸ்ருதீனுக்கு ஒரு தீர்வு யோசி. அவரு புதிருக்கு மேல புதிரா கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஒண்ணு முடிஞ்சதுன்னா இன்னொன்னு, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நான் வாழ்றதே ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஆமா பந்து, ஆனா உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம மகாராஜாவுடைய மீசையும் போயிடும்.
உனக்கு சிரிப்பா இருக்கா ராமா? நானே உயிர் போயிடுங்கிற கவலையில இருக்கேன்.
பந்து, நீ ஒண்ணு தனியா இல்ல, திரும்ப திரும்ப மகாராஜாவோட மீசையை நோக்கியே பிரச்சனை வருது. நீ ஒண்ணு கவலைப்படாத. முல்லா நசுருதீன் அவர்கள் சிறந்தவர், அதோட புத்திசாலியும் கூட. அவர் போடுற எல்லா புதிருக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வும் இருக்கும். அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும்.
கொத்துவால் ஐயா,
வாருங்கள் முல்லா நசுருதீன் அவர்களே.
நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும். நம்ம கொடுத்த யோசனை படி அந்த ஆடுகளை வீட்டுக்கு வெளியே அனுப்பியிருக்கும்னு.
ஆமா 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 ஆமா. அப்புறம் நீங்க அதெல்லாம் வெளியே விரட்ட சொன்னதுனால எனக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சிருச்சு.
என்ன அது?
முல்லா நசுருதீன் அவர்களே, அன்னைக்கு ராத்திரி முழுக்க எங்க குடும்பத்தோட அந்த ஆடுகளோட தான் இருந்தோம். அது ரொம்ப பயங்கரமான ராத்திரியா இருந்துச்சு.
நிம்பள் என்ன சொல்லுது?
உண்மையிலே அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் அடுத்த நாள் ராத்திரி வீட்டுல இருந்து ஆடுங்களை எல்லாத்தையும் வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் என்னோட வீடு ரொம்ப பெருசா தெரிஞ்சுது.
நிம்பள் என்ன சொல்லுது?
நானும் உண்மையை தான் சொல்லுது. நானும் அப்புறம் என் பொண்டாட்டியும் என் குழந்தைங்களும் இப்ப வீட்டுல நிம்மதியா வாழ்றோம். அதுக்கப்புறம் என்ன, அவங்க திட்டுறதையும் விட்டுட்டாங்க.
நிம்பள் என்ன சொல்லுது?
இப்பவும் நம்ம உண்மையை தான் சொல்லுது.
இந்த வாழ்க்கைக்கான பாடத்தை மறக்காதீங்க கோத்வால், எப்பவும் மறக்க கூடாது. இச்சாவுக்கு அழிவே கிடையாது.
ஐயா, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது தமிழ்ல எப்படி சொல்றது? ஆசைக்கு இன்னைக்கும் அழிவே கிடையாது. இருக்கிறதே வச்சு
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கணும்.
ஆ, சரி சரி.
சந்தோஷமா இருக்கிறது தான் உண்மையான வெற்றி.
நிம்பிள் என்ன சொல்லுது?
உண்மையத்தான் சொல்லுது கொத்வால் ஐயா.
<laughs>
நம்மள் இதே ஒரு அம்மா கிட்டே கத்துக்குச்சு.
கஷ்டத்துலயும் சந்தோஷமா இருக்க சொல்லி என் குழந்தைக்கு இன்னைக்கு நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க. இனி அவன் வாழ்க்கையில எப்பவும் சந்தோஷமாவே இருப்பான். வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுனா உண்மையான வெற்றி.
அப்ப நீங்க உத்தரவு கொடுத்தா நான் போயிட்டு வரேன்.
நம்மளும் போகுது.
அந்த முல்லா நசுருதீன் ஐயாவுக்கு 3 கடவுள்களையும் காட்டணுமா? அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவனை காட்டணுங்கிறாரு.
அவ்வளவுதானா லாமா? அப்படின்னா முல்லா நசுருதீன் ஐயா கிட்ட போய் பாஸ்கோல காட்டு.
பாஸ்கரை காட்டவா?
ஆமா, அம்மா தானே சொல்லுவாங்க, ஒரு குழந்தை வந்து பிரம்மன், விஷ்ணு, சிவபெருமாள் வெம்பன்னு.
கேளுங்க, அந்த முல்லா நஸ்ருதீன் அவர்கிட்ட போயிட்டு ஒரு கோமாதாவை காட்டுங்க. அம்மா எப்பவும் கோமாதா கோடான கோடி தெய்வங்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
எப்பவும் தடியில தானே அடிப்பீங்க, இப்ப எதுக்கு உதைக்கிறீங்க?
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் குடியிருக்கிறது அம்மாவோட பாதத்துல தானா. அப்போ அந்த முல்லா நஸ்ருதீன் ஐயா கிட்ட என் பாதத்தை வந்து தொட்டு கும்பிட சொல்லு.
ஓஹோ, சாட்சாத் தேவியே வந்த மாதிரி இருக்கே. அம்மா இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாரு. முல்லா நஸ்ருதீன் ஐயாவுக்கு 3 தெய்வங்களையும் நேர்ல காட்டணும்னு சொல்லிருக்காரு. வேற எதுவும் ஏத்துக்க மாட்டாரு.
என்ன அறிவு கெட்ட மாதிரி பேசிட்டு இருக்க? கடவுள் என்னைக்காவது நேர்ல வந்து பாத்திருக்காரா?
அது எனக்கும் தெரியும் தான். ஆனா முல்லா நஸ்ருதீன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய புத்திசாலி. அவர் பதிலே இல்லாத ஒரு புதிரை கேட்கறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்ல. இருக்கும் இருக்கும், கண்டிப்பா ஏதாவது ஒரு பதில் இருக்கும். அதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும். கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். என்னாச்சு? உதவி? அட குண்டப்பா, நீயாவது.
லாமா, என்னால உனக்கு உதவி பண்ண முடியாது.
அம்மா வரேன், இதோ வந்துட்டேன்.
உங்களை யாரும் அங்க கூப்பிடல.
ராமா, உங்க வீட்ல உன்னை பத்தியும் என்ன பத்தியும் யாருக்கும் எந்த கவலையும் இல்ல.
கேள்வி உலகத்துடைய படைப்பை பத்தின கேள்வியா இருந்தா அத புராணத்துல தேடலாம். ஒருவேளை 3 தெய்வங்களையும் சந்திக்கிறதுக்கான வழி புராணத்திலேயே இருக்கலாம்ல. அலசி பாத்துருவோம்.
ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணர் அந்த கேள்விக்கான பதில கொடுக்கலன்னா நான் என்னுடைய மீசையை கொடுத்தாகணும். எனக்கு இந்த விஷயம் மட்டும் புரியவே இல்லை, அந்த முல்லா நசருதீன் அவர்களுக்கு எதனால என் மீச மேல கண்ணா இருக்குன்னு.
மகாராஜா, மகாராஜா, உங்களோட மீசை நல்லா வசீகரமா இருக்குல்ல? எங்க அப்பா கூட உங்களோட மீசைய பார்த்து.
அது எனக்கு தெரியும் மகாராணி அவர்களே. உங்க அப்பாவுக்கு என் மீசைய பார்த்து ரொம்ப பிடிச்சதாலதான் உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அதானே?
மகாராஜா, அதான் பண்டிதர் ராமகிருஷ்ணர் பதில் சொல்லிட்டார்ல, அப்புறமும் ஏன் கவலைப்படுறீங்க?
மகாராணி சின்னாதேவி அவர்களே, பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு முல்லா நசுருதீன் அவர்கள் ஒரு புது கேள்வியை கொடுத்திருக்காரு. இது முன்ன கேட்டதை விட கஷ்டமான கேள்வி. இந்த முறை பண்டிதர் ராமகிருஷ்ணன் நசுருதீன் ஐயா அவர்களுக்கு நேர்ல சிவபெருமான், பிரம்மன், விஷ்ணுவை உண்மையாகவே தரிசிக்க வைக்கணுமா?
என்ன
மகாராஜா, நானும் கண்டிப்பா உங்க 3 பேரையும் சந்திக்கணும். எப்போ பண்டிதர் ராமகிருஷ்ணா வந்து முல்லா நசுருதீன் ஐயாவை 3 பேரும் சந்திக்க ஏற்பாடு பண்றாங்களோ அப்ப என்கிட்டயே சொல்லி அனுப்புங்க.
நான் என்ன பண்றது?
சொல்லி அனுப்புங்க மகாராஜா, பாக்கட்டும்.
நல்லது.
அரண்மனையிலேருந்து ஏதோ அறிவிப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. விஜயநகரத்துல இருக்கிற குடிமக்கள் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. மகாராஜா என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் கண்டிப்பா யாராவது ஒருத்தராவது ஊருக்கு நடுவுல இருக்கிற கிணத்துல தினமும் ஒரு பானை பால் ஊத்தணும்.
இது என்ன கேட்கவே வித்தியாசமா இருக்கு.
மகாராஜாவே சொல்லி அனுப்பியிருக்காரு, கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
கேளுங்க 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 கேளுங்க.
இங்க பாருங்க, போய் பால் எடுத்துட்டு வாங்க.
பால் நாளைக்கு தான் ஊத்தணும், இன்னைக்கு இல்ல.
எனக்கு தெரியும், ஏற்கனவே இருந்த பால் எல்லாம் காலி ஆயிடுச்சு, அம்மா குடிச்சிட்டாங்க.
எல்லாத்தையுமா? சரி, வாங்கிட்டு வரேன்.
நல்லது, போலாமா?
மகாராஜா எதுக்கு கிணத்துல பால் ஊத்த கட்டளையிட்டு இருக்காரு? ஒருவேளை இதுக்கும் முல்லா நசுருதீன் அவர்கள் கேட்ட புதிருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ? புத்திதாஸ் இங்கய்யா?
அப்புறம் என்ன ஆச்சு? நம்மள் அசீஸே வெளியே எடுத்துச்சு.
அசீஸ் யாரு?
அத நம்மளுக்கு வாழ் நம்ம அசீஸ் தான் சொல்லும், அதுக்கு பேர் வச்சிருக்கோம். நம்ம அசீஸே வெளியேற்றதும் அதே பார்த்த உடனே அங்க இருக்கிற எதிரிகள் எல்லாம் பதறிப்பட்டாங்கோ, கண்ணு தெரியாம போச்சு. நம்மளுக்கு அசீஸே பயன்படுத்தவே முடியல, அசீஸு வருத்தப்பட்டுச்சு.
முல்லா நஸ்ருதீன் ஐயா வந்து ஏற்கனவே உனக்கு பிரச்சனை கொடுத்தது மட்டும் இல்லாம ராமா, இப்போ உன்னோட வீடே தேடி வந்துட்டாரு. கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு சூட்சமா இருக்கு ராமா, நீ ஜாக்கிரதையா இரு என்ன?
ஆமா பந்து, நீ சரியா சொன்ன.